முதல் முறையாக தாமரை மலர்ந்தது. திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வரலாற்றின் முதன் முறையாக மக்களவைத் தேர்தலில் பாஜக முதல் முறை கேரளாவில் அவர்களது வெற்றியை தொடங்கியுள்ளனர். திருச்சூர் தொகுதியை போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி அவர்கள் 4,00,553 வாக்குகள் பெற்றுள்ளார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் சுரேஷ்குமாரை விட 73,148 வாக்குகள் அவர் முன்னிலையில் உள்ளார். இதன் மூலம் சுரேஷ் கோபியின் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருச்சூர் மக்கள் தொகையை பொறுத்தவரை மொத்தம் 14,83,055% வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நடந்து முடிந்த வாக்குப்பதிவில் 10,81,147 வாக்காளர்கள் மட்டும் வாக்கு செலுத்தியுள்ளனர். இதன் சதவீதம் 72.11% ஆகும். தற்போது வரை 10,53,770 வாக்குகள் எண்ணப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு சுற்று மட்டுமே பாக்கியுள்ளது. இதன் மூலம் சுரேஷ் கோபியுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை கேரளாவின் மக்களவைத் தேர்தலில் பாஜக வென்றதே கிடையாது. சுரேஷ் கோபியின் வெற்றியின் மூலம்தான் வரலாற்றில் முதல் முறையாக மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. கேரளாவில் அவர்களது முதல் வெற்றியை பதித்துள்ளனர். கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் பாஜக சார்பில் சுரேஷ் கோபி போட்டியிட்டு 28.2% வாக்குகளை பெற்றிருந்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக வேட்பாளர் KP Sreesanth என்றவர் 11.15% வாக்குகளை மட்டும் பெற்றார். அவரை விட இவர் கூடுதலாக 2 மடங்கு அதிகம் பெற்றதால் ஆளும் இடதுசாரி மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி இந்த முறை திருச்சூர் தொகுதியை கைப்பற்றியுள்ளது பாஜக தலைவர்களின் பல வியூகங்கள் வழிவகுத்தபடி. அதன்படிதான் இப்பொழுது சுரேஷ் கோபி வேட்பாளராக மீண்டும் களமிறங்கியிருந்தார். அதன்படி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட சுரேஷ் கோபி அவருக்கு பக்கபலமாக சமீபத்தில் மோடி அவர்கள் திருச்சூரில் ரோடு ஷோ சென்றதும் கிறிஸ்துவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதுமாக பாஜகவிற்கு கூடுதல் சாதகத்தை ஏற்படுத்தி அதன் பலனாக தற்போது அவருக்கு வெற்றியும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.